Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் நாட்டுக்கு காத்திருக்கும் ஆபத்து. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் சடுதியாக குறைப்பு. கொழும்பு துப்பாக்கிச்சூடு சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். தொடருந்து சேவை ஊழியர்களுக்கு வெளியான இறுதி அறிவிப்பு. கொழும்பிலிருந்து சென்ற அதிசொகுசு பேருந்து விபத்து, பலர் படுகாயம். பாடசாலைகள் மருத்துவமனைகளில் ஏற்படுத்தப்படவுள்ள மாற்றம், அமைச்சரவை ஒப்புதல். தொடர்பான விரிவான செய்திகள். வேலைநிறுத்தத்தில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள் கோரும் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டுமாயின் வட் வரியை 21% அதிகரிக்க நேரிடும் என்று நிதியமைச்சு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி செய்தால் சாதாரண மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதுடன் நாடு மீண்டும் ஆபத்தான நிலைக்கு செல்லும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டிற்கு ஆட்சியாளர்களை நியமிக்கும் போது இலங்கை மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் உள்ளது. அடுத்த ஜனாதிபதி பதவிக்கு ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு யாராவது இருந்தால் அவர் எந்த வகையில் பொருத்தமானவர் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே இந்நேரத்தில் பொதுமக்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டியுள்ளது. தற்போது சில தரப்பினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தலில் வெற்றி பெற முடியாததால் அவர்களின் தனிப்பட்ட வெற்றிக்காக நாட்டை சீர்குலைக்க தயாராகி வருகின்றனர். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் கோரும் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டுமாயின் 18% வட் வரி 21% அதிகரிக்கப்பட வேண்டும் என நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் உழைக்கும் மக்களின் தேநீர் கோப்பையினதும் அரிசி பொட்டலத்தினதும் விலைகள் அதிகரிக்கும். அவ்வாறு நடந்தால் வங்குரோத்தான நாடு மீண்டும் அதனை விட ஆபத்தான நிலைக்கு செல்வதை தடுக்க முடியாது. இலங்கை மக்கள் அனைவரும் இதற்கு ஆதரவளிக்க மாட்டார்கள் என்று நம்புகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழிற்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 46 பிரதிநிதிகளிடம் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவுகளின்படி குறைக்கப்பட்ட கட்டணங்களின் ஒட்டுமொத்த சதவீதம் 13.8 வீதமாகும். அதன்படி வீட்டு பயன்பாட்டு பிரிவினருக்கான கட்டணத்தில் 25.5% குறைப்பும் மத மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு 3% குறைப்பும் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவுகளின்படி ஹோட்டல் மற்றும் தொழில்துறைக்கான கட்டண குறைப்பு எதுவும் முன்மொழியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதத்திலிருந்து சுற்றுலா பயணிகளின் வருகை விகிதத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஜூலை முதல் வாரத்தில் 43,000க்கும் மேற்பட்ட சர்வதேச பார்வையாளர்களை இலங்கை வரவேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தற்காலிக தரவுகளின்படி 1,53,332 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூன் முதல் வாரத்துடன் ஒப்பிடுகையில் ஜூலை முதல் வாரத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை 89% அதிகரித்துள்ளது. மேலும் போக்ரா சர்வதேச மாநாடு 40க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு மேலிருந்து 30,000க்கும் மேற்பட்ட மத பார்வையாளர்களை தீவு நாட்டுக்கு கொண்டு வருவதால் இலங்கை சுற்றுலாத்துறைக்கு ஒரு பெரிய ஊக்கமளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் போக்ரா சர்வதேச மாநாடு ஜூலை 7ஆம் தேதி ஆரம்பமானதுடன் 12 நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு லங்கா சதோச நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பயறு 1 கிலோகிராமின் புதிய விலை 998 ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு 1 கிலோகிராமின் விலை 205 ரூபாவாகவும், சிவப்பு சீனி 1 கிலோகிராமின் விலை 375 ரூபாவாகவும், வெள்ளை சீனி 1 கிலோகிராமின் விலை 263 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படவுள்ளது. அதுருக்கிரிய பகுதியில் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்த நிலையில் பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் மன்னாருக்கு சென்று தலைமன்னார் ஊடாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உள்ளதாக புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளதாக புலனாய்வு செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மன்னாருக்கு சென்று இந்தியாவிற்கு கடல் மார்க்கமாக தப்பி செல்ல சந்தர்ப்பங்கள் உள்ளன. இதன் அடிப்படையில் மன்னாருக்கு செல்லும் பிரதான பாலத்தடியில் விசேடமான இராணுவ சோதனை சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வேறு மாவட்டங்களில் இருந்து மன்னாருக்குள் நுழைகின்ற சந்தேகத்துக்கிடமான வாகனங்கள் சோதனைக்குட்படுத்தப்படுவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை தொடருந்து சேவையில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிலைய அதிபர்கள் மற்றும் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்களுக்கு இறுதி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை தொடருந்து திணைக்கள மேலாளர் SS Mudalige வெளியிட்டுள்ளார். இதன்படி நிலைய அதிபர்கள் மற்றும் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் இன்று மதியம் 12 மணிக்கு அந்த தொடருந்து நிலையம் அல்லது அருகிலுள்ள தொடருந்து நிலையங்களில் பணிக்கு சமூகமளிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்யாத நிலைய அதிபர்கள் மற்றும் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சேவையிலிருந்து விலகியவர்கள் போல் கருதப்படுவார்கள் என்று மேலாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை புகையிரத திணைக்களம் அத்தியாவசிய சேவையை வழங்கி வருகின்ற போதிலும் இந்த பணிப்புறக்கணிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி வந்த அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை திருகோணமலை பிரதான வீதியின் 96ஆம் கட்டை முள்ளிப்பொத்தானையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதிசொகுசு தனியார் பேருந்தின் சாரதி, நடத்துனர் உட்பட பயணிகள் சிலரும் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் இந்த அதிசொகுசு தனியார் பேருந்து பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தம்பலகாமம் போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் சாரதியின் நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரியவந்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவமனைகளின் நோயாளி பராமரிப்பு சேவைகள் சீராக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக புதிய விதிகளை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பாடசாலை காலங்களில் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுவது, வைத்தியசாலைகளில் நோயாளர் பராமரிப்பு சேவைகள் பாதிக்கப்படும் விதத்தில் சில குழுக்களின் செல்வாக்கு மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் மூலம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் நோயாளர்களுக்கு ஏற்படும் அநீதிகளை தடுக்க புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்த தேவையான நடவடிக்கைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்தோடு 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட யோசனையை தயாரிக்கும் நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.